ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டென்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக, எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா 7ஆம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ 7ஆம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டதிபதி அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து 7ஆம் இடத்தை வச்சு சொல்லணும். 7ஆம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. 2024 செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் 12ஆம் தேதி வரை, அக்டோபர் 12, 2024 வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் களத்திர ஸ்தானாதிபதி களத்திரக்காரகன் விரையாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்துக்குள்ளே வருது. லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்துக்குள்ளே வருது. உங்களுக்கு செலவுகளை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. உங்களுக்கு கடல் கடந்த பயணத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு கடல் கடந்த நபர்களால் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் யாரை எதிரின்னு நினைக்கிறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். 7ஆம் வீட்டு அதிபதி 12ல் மறையிறதுனால வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் பயப்படுமோ அப்படின்னு கேட்டால் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் அவர் உங்கள் மீது ஒரு மதிப்பை மரியாதை, ஆனால் அவருடைய தேவைக்கு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் கணவரோ இல்லை மனைவியோ உங்கள் பேரில் மரியாதையை ஏற்படுத்தி கொள்வதற்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஃபாரின்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும். நல்ல தூக்கம் வரத்துக்கு உண்டான நேரம். தூக்கமே இல்லாமல் அவஸ்தைப்படுறாங்க விருச்சிக ராசி நண்பர்கள். உழைப்பின் காரணமாக, வேலையின்மையின் காரணமாக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக, சொத்து விற்கலையே, நிலம் விற்கலையே, வீடு விற்கலையேன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு தூக்கமின்மை காரணமாக சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல செய்திகள், நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் வருவதன் மூலமாக வீட்டை விற்கலாம், நிலத்தை விற்கலாம், இப்படி எல்லா விற்பனையின் மூலமாகவும் உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு இப்பொழுது காலகட்டம் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் உங்களுடைய நிம்மதியான தூக்கத்திற்கு ஆளாக்குவார்கள் பெற்றோர்களை. அதனால் சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்தைகள் நல்ல நிம்மதியாக படிப்பாங்க. பெற்றோர்கள் கவலைப்பட வேண்டாம். அதனால் நீங்கள் கவலைகள் இல்லாத தூக்கமாக இருக்கும். கவலைகள் இல்லாத ராத்திரிகளாக இந்த மாதங்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சப்தமஸ்தானாதிபதியான சுக்கிரன் விரயத்தில் இருக்கிறதுனால செலவுகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நல்ல விஷயந்தான் நடக்கும். கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஃபாரின்லேருந்து யாராவது சொல்லுவார், சார் உங்கள் பிஸ்னஸை நான் எடுத்து நடத்தட்டுமா, உங்களுக்கு நான் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணட்டுமா அப்படின்ட்டு. பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நல்ல காலகட்டம் இது. இதெல்லாம் எங்களுக்கு நடக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்? நல்லது மட்டுமே எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், கமலாத்மிகா, அதாவது கமலாத்மிகான்னா வந்து ஒரு பொண்ணோட பேர் கிடையாதுங்க. கமலாத்மிகாங்கிறது வந்து மகாலட்சுமியோட பேர். மகாலட்சுமியை தினமும் வழிபட்டு வாருங்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை காலை 7:45லேருந்து 8:45க்குள்ளார 7:45 AM to 8:45 AM வெள்ளிக்கிழமை தோறும், அதாவது குளிகை நேரத்தில் நீங்கள் தாமரை பூ கொண்டு அவளை அர்ச்சனை செய்வதோ அல்லது அவளை பிரார்த்திப்பதோ உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பணப்புழக்கத்தையும் பண உதவிகளையும் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாள் அந்த கமலாத்மிகா. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.